வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று சமுதாயத்தில் நிம்மதி இழந்தவர்கள், வாழ்க்கை ஒளியினை இழந்து இருளில் இருப்பவர்கள் ஏராளம். உடைந்த குடும்பங்கள், விவாகரத்துக்கள் ஏராளம். இன்று ஒழுக்கமின்மைகளும் கட்டுப்பாடின்மைகளும் தாராளம். காரணம், கல்வி இல்லையா, அறிவில்லையா, ஞானம் இல்லையா? இல்லவே இல்லை. இதற்கு காரணம் நல்ல இதயம் இன்மையே காரணம். மார்க்கு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களில் இயேசு கிறிஸ்து இவ்விதமாய் கூறுகிறார். மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பண்புகளை வளர்க்காமல் அறிவினை மட்டும் வளர்த்து பயன் என்ன? இதயத்தை கட்டுக்கோப்பாக வைக்காமல் மூளையை கூர்மைப்படுத்தி என்ன பயன்? நல்ல வாழ்க்கைக்கு நல்ல இதயமே அவசியம். இயேசு கிறிஸ்து மட்டுமே நமக்கு நல்ல இருதயத்தை கொடுக்க முடியும். நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டுள்ளது என ரோமர் ஐந்து ஐந்தில் வாசிக்கின்றோம். இயேசு நம் இதயங்களை ஆளும் பொழுது மட்டுமே பண்புள்ள ஒழுக்கமான வாழ்க்கை வாழ முடியும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. போதாது, இதய நிலையும் போதிய வளர்ச்சியை காண வேண்டும். இன்றைய சமுதாயத்தில் அறிவு வளர்ச்சி அதிகம், குறிப்பாக வாலிபர்கள். ஆனால் ஒழுக்க நிலையில் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். நல்ல கல்வியறிவும் ஞானமும் இருந்தாலும் இதயம் பண்படாதவரை அவைகள் ஒரு மனிதனை சரியான பாதையில் நடத்தாது. ஒரு மனிதனின் சமாதான வாழ்க்கைக்கு மூளையை விட இதய நிலைதான் முக்கிய பங்கு வகிக்கிறது. சாலமோன் ராஜா அறிவுள்ளவர். அவைகளை கொண்டு அவரால் திருப்தி காண இயலவில்லை. ஏனென்றால் இதயத்தில் கடவுளின் ஐக்கியம் இல்லை. அங்கே கடவுளின் ஆளுகையோ செயல்பாடுகளோ இல்லை. ஆம், நல்ல இதயத்தை இயேசு மட்டுமே நமக்கு கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொண்டு அவரோடு நெருக்கமாக வாசம் செய்யும் பொழுது, அவருடைய ஆவியினால் தினமும் நிரப்பப்படும் பொழுது, அவருடைய அன்பினால் தினமும் நிரப்பப்படும் பொழுது மட்டுமே நல்ல இதயத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பானவர்களே, இன்று நமக்கு தேவை நல்ல இதயம். அதை இயேசு ஒருவரே நமக்கு கொடுக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.